ஈரோடு மாநகராட்சி பகுதியான மரப்பாலத்தில் உள்ள சாலையோர வேப்ப மரத்தில் திடீரென பால் வடிவதாக கூறி பொதுமக்கள் திரண்டனர். அவர்கள் மரத்திலிருந்து சொட்டிய பாலை கைகளால் பிடித்தனர். சிலர் பாத்திரத்திலும் பாலை பிடிக்க முயன்றனர். பின்னர் வேப்ப மரத்தின் மீது மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து வழிபட்டனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
சேனல் என்னன்னு தெரிஞ்சது நாங்களாம் பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் புத்தேந்தலில் உள்ள மனநல காப்பகத்திற்கு தண்ணீர் வழங்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ராமநாதபுரத்தைச் சேர்ந்த நாகேஸ்வரன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் ராமநாதபுரம் மாவட்டம் புத்தேந்தல் கிராமத்தில் செயல்படும் செஞ்சோலை மனநல காப்பகத்தில் 91 மனநல நோயாளிகள் தங்கி சிகிச்சை பெற்று வருவதாக கூறியுள்ளார். 2014 ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் காப்பகத்திற்கு குடிநீர் குழாய்கள் அமைத்து தந்திருந்த நிலையில் 2023 முதல் குழாய்களில் குடிநீர் வழங்குவதை நிறுத்திவிட்டதாகவும் காப்பகத்திற்கு குடிநீர் இணைப்பை மீண்டும் வழங்க உத்தரவிட வேண்டும் எனவும் கூறியிருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி GR Swaminathan மனநல காப்பகத்திற்கு தண்ணீர் கொடுப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என கேள்வி எழுப்பியதோடு மாவட்ட நிர்வாகத்தை அணுகினார். உடனடியாக மனநல காப்பகத்திற்கு தண்ணீர் வழங்க வேண்டும் என்றும் இது குறித்து நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.